ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் சரவணபவ. எல்லோருக்கும் வணக்கம். சென்ற பதிவில முருகனோட அறுபடை வீட்டில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர்ல இருக்கிற திருப்புகழ் பார்த்தோம். இந்த பதிவீட்டில் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற முருகனோட மூன்றாவது படை வீடான பழனியோட பாடலை திருப்புகழ பார்க்கலாம். பாடல் எண் 24. முதல்ல பாடலை பாடுறேன், கேளுங்க. அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேனோ, இபமா முகந்தன கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமிபாலா, ஜபமாலை தந்த சத்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே. இது பாடல். கடைசியா நம்ம 4 லைனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முதல் 4 லைனுக்கு வருவோம். இபமான் முகந்தனுக்கு இளையோனே. இபமா முகன்னா யானை முகன், அதாவது விநாயக பெருமான். விநாயக பெருமானுக்கு இளையவன் விநாயகன் தம்பியே. இமவான் மடந்தை உத்தமிபாலா, இமயமலைக்கு அரசனா இருக்கிற இமயராஜன் இருக்காரு, அவனோட மடந்தை அதாவது மகள் யாரவோ உத்தமி, அந்த உத்தமியின் பாலகன் மைந்தன், அதாவது இமயமலைக்கு அரசனான இமயவன் மகளான பார்வதி தேவியின் மைந்தனே. ஜபமாலை தந்த சத்குருநாதா, திரு ஆவினன்குடியில நம்ம அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் ஜபமாலையை கொடுத்திருக்கார். அதை இங்க குறிப்பிட்டிருக்கார். ஜபமாலை இங்க கொடுத்திருக்க சத்குருநாதனே, எந்த குருநாதனே, திரு ஆவினன்குடி பெருமாளே, திரு ஆவினன்குடி என்ற இடத்தில் குடிகொண்டு எங்களை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் முருகப்பெருமானே. அப்படியாப்பட்ட முருகர்கிட்ட, அதாவது விநாயகரின் தம்பி பார்வதி தேவியின் மைந்தன் அருணகிரிநாதருக்கு ஜபமாலை கொடுத்தவன் திரு ஆவினன்குடி என்ற பழனியில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமான், அவன்கிட்ட இவர் ஒரு வேண்டுகோள் விடுறார். என்ன மாதிரி வேண்டுகோள்? அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே. அறியாதவர்கள் தான் வஞ்சகர்கள். அதாவது பக்தினா என்னன்னு தெரியாம, அன்புனா என்னன்னு தெரியாம, முருகன்னா என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க. வஞ்ச குணத்தையும் இருக்காங்க. நம்மளை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுறாங்க, வஞ்சனையில் இருக்காங்க. அவங்க பேச்சுல மாட்டி அவங்க நிந்தனைக்கு உட்பட்டு நான் அவஸ்தைப்படக்கூடாது. அதுக்கு எது உறுதுணையா இருக்கும்? நீங்க ஒரு காலத்துல எனக்கு மந்திர உபதேசிங்க, உபதேச மந்திர பொருளாலே மந்திரம் எனக்கு சொல்லி கொடுத்தீங்கல்ல, அந்த உபதேசம் பண்ண மந்திரத்தின் அருளால் பொருளால் அதை உணர்ந்து கொண்ட கருணையினால் நீங்க எனக்கு, நீங்க என் கூடவே இருந்து நான் உங்களை பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு உங்களை அப்படியே புரிஞ்சுட்டே இருக்கணும், உணர்ந்துட்டே இருக்கணும். அந்த அன்பை எனக்கு கொடுக்கணும், அந்த கருணை நீங்க எனக்கு கொடுக்கணும், அதில் நான் திளைக்கணும், அந்த நீங்க கருணை கொடுக்கணும். அதாவது திருஆவினன்குடி இருக்கிற முருகப்பெருமான் கிட்ட கயவர்கள், வஞ்சகர்கள் அவர்களிலிருந்து நான் மாட்டிக்காம அந்த துன்பத்திலிருந்து என்னை விலக்கி தாங்கள் எனக்கு சொன்ன மந்திரத்தை கொண்டு ஓம் சரணபவ ஓம் சரணபவ என்ற மந்திரத்தை கொண்டு உங்கள் மீது நான் அன்பு செலுத்தி நீங்கள் என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த பாடலை பாட பாட நமக்கு ஒரு தீயவர்கள் இருக்க மாட்டார்கள், வஞ்சனை செய்பவர்கள் இருக்க மாட்டார்கள். நம்மளோட நட்பும் நல்லவர்கள் கூடவே நட்பாக இருக்கும். அதுக்குரிய நல்ல சிறந்த பாடல் பழனி திருப்பாடல். இதுல ஒரு திரு ஆவினன்குடின்னு சொல்றோம். திரு ஆவினன்குடி தான் பழனி. அதாவது பழனி மலையில அடிவாரத்துல இருக்கிற இடம் பேர் திரு ஆவினன்குடி. அந்த காலத்துல இருக்கிற கோவில் வந்து திருஆவினன்குடி. அதுக்கப்புறமா அந்த கோவில் மேல பழனி மலை மேல இருக்கிற பழனி ஆண்டவர் போகசித்தர் பண்ணிய கோவில் தான் அது பழனி. திரு ஆவினன்குடி அது என்ன பெருமை அதுல, அது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருநா மகாலட்சுமி, ஆனா காமதேனு பசு, இனன்னா சூரிய பகவான், கூனா பூமாதேவி, டீனா அக்னி தேவன். இந்த 5 பேரும் பழனியில போய் முருகப்பெருமான வணங்கி இருக்காங்க. ஆகையினால இந்த தலத்துக்கு பெயர் திரு ஆவினன்குடி. அதுதான் சிறந்த பெயர் இந்த தலத்துக்கு. அது ஒரு சிறப்பு திரு ஆவினன்குடிக்கு. இந்த பாடல் நம்ம பாட பாட நமக்கும் கயவர்கள் வஞ்சகர்கள் இருக்க மாட்டாங்க, நல்லவர்களோடு நம்ம இருப்போம். முருகனோட அருள் நமக்கு கிடைச்சு அவர் நமக்கு ஆட்கொள்வார். அதுதான் இந்த பாடலோட முக்கியத்துவம். மறுபடியும் இந்த பாடலை பாடுற கேளுங்க. அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் இணைந்து அருள் பெறுவேனோ, இபமாமுகந்தன கிளையோனே, இமவான் மடந்த உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திரு ஆவினன் குடி பெருமாளே. ஓம் சரவணபவ. பழனி ஆண்டவனே, ராஜ அலங்கார மூர்த்தியே, தண்டாயுதபாணி தெய்வமே போற்றி போற்றி போற்றி.